கோயிலுக்கும் அதற்கும் சம்பந்தமே இல்லாத ஒரு கல்லிலே தீபம் ஏற்றப்பட வேண்டும், இன்னொரு அயோத்தியாவாக மாற்றிவிட வேண்டும் என்று அவர்கள் முயற்சி செய்து கொண்டிருப்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது. நீங்கள் பேசுவது உங்களுக்கும் நல்லதல்ல, உங்கள் கட்சிக்கும் நல்லதல்ல என்று மிரட்டக்கூடிய வகையிலே தமிழ் மக்கள் தமிழர்களாக தங்களை முதலில் உணர்ந்தவர். பக்தியை நிறுத்த வேண்டும், அவர்கள் பக்தர்களுக்கு வந்து இடையூறுகளை உருவாக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் நாங்கள் இல்லை. இன்னைக்கு யாருமே போக முடியாத ஒரு சூழலை பிஜேபி தான் உருவாக்கி வைத்திருக்கிறது. அப்படி எங்கள் மீது பழி சுமத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் உண்மையிலேயே மக்களை புண்படுத்துகிறார்கள். மத பிரச்சனைகள் இல்லாத ஒரு மாநிலமாக தமிழ்நாடு தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. திருப்பரங்குன்றத்திலே பல நூற்றாண்டுகளாக எந்த பிரச்சனையும் சிக்கலும் இல்லாமல் அங்கே மக்கள் அங்கே இருக்கக்கூடிய கோயிலுக்கு சென்று வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்திலே அங்கே இருக்கக்கூடிய சிக்கந்தர் தர்காவிற்கும் சென்று அங்கே வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒரு மத நல்லிணக்கத்தோடு இருக்கக்கூடிய சூழலை சீர்குலைக்கும் விதமாக மக்களுக்கு இடையே மத குரோதத்தை உருவாக்கக்கூடிய விதமாக தேவையில்லாமல் மக்களுக்கு செய்ய வேண்டிய அத்தனை கடமைகளையும் தமிழ்நாடு அரசு தெளிவாக சரியாக செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சூழலிலே கார்த்திகை தீபம் தொடர்ந்து ஏற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. இதற்கு முன்னால் சில ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு நீதிமன்ற தீர்ப்பிலே குறிப்பிட்டப்பட்டிருந்தது போல அங்கே இருக்கக்கூடிய கோயில் நிர்வாகம், ஹெச்ஆர்என்சி அறநிலையத்துறை இரண்டு சேர்ந்து கார்த்திகை தீபத்தை அங்கே இருக்கக்கூடிய மலையின் உச்சியிலே இருக்கக்கூடிய பிள்ளையார் கோயிலிலே ஏற்றி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு முன்னால் வழமையாக அதை திருப்பரங்குன்றம் கோயிலிலே மலை அடிவாரத்திலே இருக்கக்கூடிய கோயிலிலே ஏற்றி கொண்டிருந்தார்கள். அந்த கோயில் மேலே கட்டப்பட்ட பிறகு அங்கே அந்த தீபம் ஏற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகி இருந்தது. ஆனால் திடீரென்று எந்த மதத்திற்கும் சம்பந்தமே இல்லாத ஆங்கிலேயர் காலத்திலே வைக்கப்பட்ட நில அளவைக்கல், சர்வே ஸ்டோன், அதுல வந்து ஒரு தீபத்தை ஏற்க ஏற்ற வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டு இந்து மதத்திற்கு எதிராக இந்து மக்களின் மனநிலையை உண்மையிலேயே புண்படுத்தக்கூடிய வகையிலே கோயிலுக்கும் அதற்கும் சம்பந்தமே இல்லாத ஒரு கல்லிலே தீபம் ஏற்றப்பட வேண்டும் என்று பிரச்சனைகளை உருவாக்குவதற்காகவே ஒரு முயற்சி எடுக்கப்பட்ட போது நீதிமன்றம் தலையிட்டு அங்கே தீர்ப்பு வழங்கி இருக்கக்கூடிய ஒரு சூழலிலே தேவையில்லாத வகையிலே இப்பொழுது திரு நீதியரசர் சுவாமிநாதன் அவர்கள் ஒரு தேவையில்லாமல் தலையிட்டு அரசை மீறி ஒரு தீர்ப்பை அவர் வழங்கியிருக்கிறார், கட்டளைகளை பிறப்பித்திருக்கிறார். தமிழ்நாடு காவல்துறையை தாண்டி அவர்கள் அவர்களுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கக்கூடிய சூழலை எல்லாம் உடைத்து எறியக்கூடிய விதமாக தீர்ப்பை வழங்கி மத்திய போலீஸை அங்கே அனுப்பி அங்கே தீபம் ஏற்றப்படக்கூடிய ஒரு சூழலை உருவாக்க வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இதை பயன்படுத்தி கொண்டு பிஜேபி அங்கே மத கலவரத்தை உருவாக்கக்கூடிய ஒரு சூழலை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அங்கு இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு கூட ஒரு அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலையை அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். நாம் கண்கூடாக அங்கே பார்க்கக்கூடிய சூழல் எப்படி இருக்கிறது என்றால், அங்கு சோஷியல் மீடியாவாக இருக்கட்டும், அங்கே இருக்கக்கூடிய பிஜேபியை சேர்ந்தவர்கள் எல்லோரும் இது இன்னொரு அயோத்தியாவாக மாற்றிவிட வேண்டும் என்று அவர்கள் முயற்சி செய்து கொண்டிருப்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது. நாம் அனுமானிக்கக்கூடிய அளவில் இல்லாமல் அவர்களே வெளிப்படையாக அதை ஊடகங்களிலே சோஷியல் மீடியாவில் போடக்கூடிய இன்னொரு அயோத்தியா என்று சொல்லக்கூடிய ஒரு நிலையையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று நாடாளுமன்றத்திலே இந்த பிரச்சனையை நாங்கள் எழுப்பிய பொழுது பாராளுமன்றத்தின் அமைச்சராக, பொறுப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய திரு கிரண் ரிஜிஜு அவர்கள் மூத்த மெம்பர் திரு டி ஆர் பாலு அவர்களை பார்த்து, நீங்கள் பேசுவது உங்களுக்கும் நல்லதல்ல, உங்கள் கட்சிக்கும் நல்லதல்ல என்று மிரட்டக்கூடிய வகையிலே, எச்சரிக்கை விடக்கூடிய வகையிலே பேசியிருப்பது நிச்சயமாக கண்டிக்கத்தக்கது. அது மட்டும் இல்லாமல் ஜீரோ ஹவரில் மெம்பர்ஸோடைய டைம், அது அங்கே இருக்கக்கூடிய மெம்பர்ஸ் தான் வந்து அங்கே இருக்கக்கூடிய இஷ்யூஸை அவங்க எழுப்ப முடியும். ஆனால் அந்த நேரத்தை பயன்படுத்தி கொண்டு ஒரு அமைச்சர் திரு முருகன் அவர்கள் தேவையில்லாமல் அங்கே மிக நீண்ட ஒரு உரையை ஆற்ற அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அவரும் பல பொய் பிரச்சாரங்களை அந்த நேரத்தை பயன்படுத்தி கொண்டு வைத்திருக்கிறார். தமிழக அரசின் மீது ஒரு காழ்ப்பை உருவாக்க வேண்டும், தமிழக மக்கள் மீது ஒரு காழ்ப்பை உண உருவாக்க வேண்டும் என்ற அந்த எண்ணத்தோடு தான் அவருடைய உரை அமைந்திருக்கிறது. இது மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
மேடம், தேர்தல் நடத்துறது நட தேர்தலுக்கு முன்னதாக தேர்தல் நடைபெறக்கூடிய ஒவ்வொரு மாநிலங்களிலும் இதே போன்று பிரச்சனைகளை வந்து சில அமைப்புகள் எழுப்பி வர்றாங்க. தமிழகத்திலும் அதே போன்று ஒரு திட்டத்தை வகுத்து தான் இதை கிளப்பி இருக்கிறார்கள்.
தொடர்ந்து பிஜேபியுடைய அரசியல் வியூகம் என்பது மத கலவரத்தை உருவாக்குவதுதான் என்பதை நாம் கண்கூடாக ஒவ்வொரு இடத்திலும் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதை தமிழ்நாட்டில் அவங்க எவ்வளவு முயற்சி செய்தும் தமிழ்நாட்டிலே அவங்களுக்கு வாக்களிக்க தமிழ் மக்கள் தயாராக இல்லை என்பதை புரிந்து கொண்டு ஒரு ம மத கலவரத்தை, பிரச்சனையை உருவாக்கி அரசிற்கு கெட்ட பெயரை உருவாக்கிவிட வேண்டும் என்று அவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ் மக்கள் தமிழர்களாக தங்களை முதலில் உணர்ந்தவர்கள். அடுத்து அவர்களுக்கு யார் தங்களுக்காக பாடுபடுகிறார்கள், பெரும்பான்மை மக்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வதற்கு யார் உழைக்கிறார்கள், யார் மக்களை பிளவுபடுத்தி அவர்களை ஒரு ஆபத்திலே தள்ள நினைக்கிறார்கள் என்பதை தெளிவாக புரிந்து கொண்டவர்கள் தமிழர்கள். அதனால இந்த மாதிரி பிரச்சனைகளை உருவாக்குவது எந்த காலத்திலும் அவர்களுக்கு பயன்படாது. இந்த நாட்டின் ஒற்றுமையை குலைக்கத்தான் இது பயன்படுகிறது என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதை எச்சரிக்கையாக அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாடாளுமன்றத்திலே அத்தனை கட்சிகளும் எங்களோடு இணைந்து அவர்கள் வந்து இந்த போராட்டத்திலே பங்கேற்று கொண்டார்கள். காங்கிரஸாக இருக்கட்டும், ஜேடியூவாக இருக்கட்டும், திரிணாமுல் காங்கிரஸாக இருக்கட்டும், அத்தனை எதிர்கட்சிகளும் எங்களோடு இணைந்து இந்த பிரச்சார இந்த போராட்டத்திலே எங்களோடு நின்றார்கள் என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இதே பிரச்சனை தான் இதே மாதிரி நீதிமன்றத்தை பயன்படுத்தி மணிப்பூரிலும் இந்த தீர்ப்பிற்கு பிறகுதான் அங்கே கலவரங்கள், ஒரு தவறான தீர்ப்புக்கு பிறகுதான் கலவரங்கள் வெடிக்கக்கூடிய ஒரு சூழல் உருவானது. அதே போல நீதிமன்றத்தை பயன்படுத்தி அங்கே கலவரங்களை உருவாக்குவது என்பது மிகவும் தவறான முன்னுதாரணமாக அமைந்துவிடும் என்பதை இவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள்.
சார், அரசியல் சாசனத்தினுடைய வழங்கியிருக்கக்கூடிய அந்த வழிபாட்டு உரிமையை மீறுகிறார்கள். தமிழ்நாடு காவல்துறை வந்து ஒரு காட்டுமிராண்டித்தனமாக காட்டாட்சியாக நடந்து கொண்டிருக்கிறது ஒரு குற்றச்சாட்டை முருகன் வைத்திருக்கிறார்.
தமிழ்நாடு அரசு இப்போ எத்தனையோ கோயில்களில் கும்பாபிஷேகம் நடத்துகிறாங்க, எத்தனையோ கோயிலில் வந்து விழாக்கள் நடைபெறுகிறது. அந்த கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு முதலமைச்சர் அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி அந்த அத்தனை விழாக்களும் மிகச் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. வரக்கூடிய பக்தர்களுக்கு எல்லா வசதிகளையும் தொடர்ந்து அறநிலையத்துறை செய்து கொண்டு தான் இருக்கிறது. இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சியிலெல்லாம் இல்லாத அளவுக்கு குடமுழக்கு நிகழ்ச்சிகள் நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்களுடைய ஆட்சியிலே தான் நாம் கண்கூடாக பார்க்க முடிகிறது. அதனால மக்களுக்கு வந்து பக்தியை நிறுத்த வேண்டும், அவர்கள் பக்தர்களுக்கு வந்து இடையூறுகளை உருவாக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் நாங்கள் இல்லை. ஆனால் அந்த பக்தர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழலை உருவாக்கி அரசியல் குளிர்காய்வதற்காக இவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் அவர்களை அடையாளம் கொண்டு கொண்டிருக்கிறார்கள், ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
மேடம், எல்முருகன் பேசும்போது இந்துக்களை திருப்பரங்குன்றத்துக்கு அனுமதிக்க மறுக்கிறார்கள் தான் இன்னைக்கு திரும்ப திரும்ப நடக்குது.
யாருமே இதுவரைக்கும் எந்த காலத்துல வந்து இந்துக்கள் திருப்பரங்குன்றத்துக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை இருந்திருக்கு. திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு போன பல இந்துக்கள் எல்லா இடங்கள்லையும் போய் வழிபட்டு விட்டு வரக்கூடிய ஒரு இணக்கமான சூழ்நிலையைத்தான் நாம் தமிழ்நாட்டிலே பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு யாருமே போக முடியாத ஒரு சூழலை பிஜேபி தான் உருவாக்கி வைத்திருக்கிறது. அதனால தமிழ்நாடு அரசாங்கமோ அல்லது காவல்துறையோ அங்கே இருக்கக்கூடிய அந்த கோயிலுக்கோ மலைக்கோ செல்லக்கூடியவர்களை பாதுகாப்பாக அனுப்பி அவர்கள் வழிபட்டு விட்டு வரக்கூடிய ஒரு சூழல் தான் இருந்தது.
தர்கா பக்கத்துல இருக்கக்கூடிய இடத்துல அஹ், தீபம் ஏற்றதை வந்து அஹ், இஸ்லாமியர்களே மறுக்கல, ஆனா திமுக அரசு வந்து இதை ஈகோ பிரச்சனையா பாக்குறாங்க அப்படின்றதான் குற்றச்சாட்டு.
ஈகோ பிரச்சனையே இல்லைங்க, கோயிலுக்கும் அந்த வழிபாட்டு நம்பிக்கைகளையும் சிதைக்கக்கூடிய வகையிலே ஒரு ஒரு அளவீட்டு கல், ஒரு சர்வே கல் மேல போய் தீபம் ஏத்தணும்னா இதுதான் இந்துக்களுடைய மனசை புண்படுத்தக்கூடிய ஒன்று. தேவையில்லாம எதுக்காக வந்து ஒரு ஆங்கிலேயர்கள் காலத்துல வைத்த ஒரு கல் மேல வந்து கோயிலுக்கும் அதுக்கும் சம்பந்தம் கிடையாது. வழி வழியாக நாம பயன்படுத்தி கொண்டிருந்த தீபக்கல்லும் இல்லை. அது இல்லாமல் ஆங்கிலேயர்கள் காலத்திலே ஒரு நிலத்தை அளப்பதற்கு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கல் மேல போய் தீபத்தை ஏற்ற வேண்டும். தீப திருநாள் முடிந்த பிறகு வந்து ஆகம விதிகள் ஆகம விதிகள் என்று அடிக்கடி பேசி கொண்டிருக்கக்கூடியவர்கள் அந்த ஆகம விதிகளை எல்லாம் குழி தோண்டி புதைக்கக்கூடிய வகையில ஆஹ் அதுக்கு அடுத்த நாள் கொண்டு போய் ஆஹ் வந்து தீபத்தை ஏற்றுவது என்பது அதுதான் இந்துக்களுடைய மத நம்பிக்கை இருக்கக்கூடிய ஆகம விதிகளின் மீது மாறாத நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய பல இந்துக்களுடைய மனங்களை புண்படுத்தக்கூடிய ஒன்று ஆக அதுதான் மாறுகிறது. அதனால யாருடைய மனதையும் புண்படுத்தக்கூடிய வகையிலே தமிழ்நாடு அரசு நடந்து கொள்ளவில்லை. அப்படி எங்கள் மீது பழி சுமத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் உண்மையிலேயே மக்களை புண்படுத்துகிறார்கள். தமிழ்நாட்டு மக்களை தன் அரசியலுக்காக ஒவ்வொரு நாளும் கொடுமைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள்.
இதுக்கான எதிர் குற்றச்சாட்டை தான் முருகன் வைத்திருக்காரு. அதாவது திமுகவானது ஒரு சாரருக்கான தாஜா பண்றது இந்த வேர்டு, அப்படி அவர்களை அவங்களுக்கு தட்டி கொடுக்க வேண்டும் என்பதற்காக மட்டும்தான் இந்த பிரச்சனையை அரசியலாக இருக்கிறாங்க, ஒரு வாக்கு வங்கியை உருவாக்கி இருக்காங்க.
இல்லை, நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன். தமிழ்நாடு அமைதியாக இருக்கிறது, மத பிரச்சனைகள் இல்லாத ஒரு மாநிலமாக தமிழ்நாடு தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. அது திராவிட ஆட்சிகளின் காலகட்டத்திலே, திராவிட மாடல் ஆட்சியிலே ஒரு அமைதியான இடமாக இருக்கிறது. இவங்க ஆட்சி இருக்கக்கூடிய எந்த இடத்திலாவது மத நல்லிணக்கமும் அமைதியும் இருக்கா? அப்ப யாரால வந்து மத பிரச்சனைகள் உருவாகுது? யாரால் அப்படிப்பட்ட பிரச்சனைகள் இல்லாமல் மனிதர்கள் மனிதர்களாக வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி உருவாக்கி தந்திருக்கிறது. அதை இவர்கள் குலைக்க பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள்.